கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் பிரசங்கி 3:11. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாகச் செய்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு எல்லோருக்கும் ஏதோ ஒரு தேவைகள் நிச்சயம் இருக்கும். ஏன் ஒரு சில குறைவுகளும் கூட இருக்கும். அது சுகத்திற்குரிய காரியமாக இருக்கலாம், பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்த காரியமாக இருக்கலாம், வேலைக்காரியமாக இருக்கலாம், தொழில்காரியமாக இருக்கலாம், திருமண காரியமாக இருக்கலாம். நாம் எல்லோரும் முழு விசுவாசத்தோடு தான் கேட்கிறோம். ஆனால் கேட்ட எல்லோரும் பெற்றுக்கொள்வதில்லை. ஒரு சிலருக்கு கேட்ட நொடியே கிடைத்து விடுகிறது. ஒரு சிலருக்கு தாமதமாவதினால் அவர்களுடைய மனம் உடைந்து விடுகிறது. நம்முடைய ஜெபத்தை தேவன் கேட்கிறாரா இல்லையா? என்னை மாத்திரம் தேவன் ஏன் சோதிக்கிறார் என்று சொல்லக்கூடும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து புறப்படுமானால் கிறிஸ்து உங்களுக்குள்ளாக இல்லை என்று அர்த்தம். ஏனென்றால் தேவனை விசுவாசிக்கிறவன் விசுவாசிக்கிறவள் அவரிடம் கேட்டுக்கொண்டதை நிச்சயம் பெறுவோம் என்கிற விசுவாசம் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்டுக்கொண்ட காரியம் கொஞ்சம் தாமதமானால் மனதை தளரவிடக் கூடாது. வசனம் சொல்கிறது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாகச் செய்திருக்கிறார். அவர் உங்களுக்கு அளித்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நினைத்து பாருங்கள். கடந்த வந்த பாதைகளை நினைத்து பாருங்கள். ஒன்றும் இல்லாமல் இருந்த நம்மை, பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை அவர் தனக்கென்று பிரித்தெடுத்து நம்மை சகலவித ஆசீர்வாதங்களினால் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். உங்களை அவர் நினைவில் வைத்திருக்கிறார். இப்பொழுது கடந்து கொண்டிருக்கிற இக்கட்டான சூழ்நிலைகளை மாற்றி சந்தோஷத்தை காண செய்வார். தேவனுடைய ஆசிர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு அவர் வேதனையை கூட்டார் என்று வசனம் சொல்கிறது. அவர் ஒருபோதும் வேதனை தரமாட்டார். எனக்கன்பானவர்களே, நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். அந்த வார்த்தையை சொன்னவரை விசுவாசியுங்கள். அதோடு விசுவாசத்தில் பொறுமையாய் காத்திருங்கள். நிச்சயம் தேவன் அதினதின் காலத்தில் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். இதுவரைக்கும் செய்த காரியங்களுக்காக, அளித்த ஆசிர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த நாளிலும் எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் செய்கிறவரே ஸ்தோத்திரம். நீர் எல்லாவற்றையும் சரியாய் செய்து முடிப்பவர் என்பதை நினைத்தருளுகிறேன். நிச்சயம் என்னுடைய வாழ்க்கையிலும் செய்து முடிப்பவரே ஸ்தோத்திரம். போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.